கண்ணன் ஸ்ரீ பிருந்தாவனத்திற்கு வந்து மாடு மேய்க்க தொடங்கினான். காலையிலிருந்து சாயங்காலம் வரையிலும் குதூகலமாக மாடு மேய்ச்சி விட்டு திரும்பி வந்துடுற வழக்கம். எல்லா குழந்தைகளிடத்திலையும் கூட்டி யசோத கண்ணனை ஒப்படைச்சாள். கொஞ்ச நாள்ல வயசுல சின்னவனா இருந்தாலும் கண்ணன் தான் எல்லாருக்கும் தலைவன் ஆயிட்டான். எல்லா குழந்தைகளையும் இப்பொழுது கண்ணனிடத்துல தான் ஒப்படைப்பா. நீ கண்ணா எங்காத்த அம்பியை ஜாக்கிரதையா அழைச்சின்னு போ என்று சொல்லும். கண்ணன் பிரபாவசாலியா இருப்பதனாலே அவன் எதை சொன்னாலும் எல்லா குழந்தைகளும் கேட்பார்கள். சொன்னத்தை கேட்பார்கள். கண்ணன் சொன்னாதான். கண்ணன் சொல்லபடிதான் விளையாட்டெல்லாம் திட்டமிடுவார்கள். இவர்கள் ஒவ்வொரு நாளும் விளையாட வரும் பொழுதே அசுரர்கள் கூட பிருந்தாவனத்துல நடமாடுறார்கள். ஒரு சமயம் ஒரு அசுரன் கன்று வடிவத்துல வந்து சமயம் பார்த்து கிருஷ்ணனை முட்டி விடணும்னு நினைக்கிறான். அந்த வத்சாசுரனை வாலையும் காலையும் பற்றி ஒரு விழாமரத்துல அடிச்சு வத்சாசுரனை வதம் பண்ண அந்த மரத்துல இருந்து பழங்கள்லாம் உதிர மாட்டுக்கார சிறுவர்களான இவர்கள்லாம் அந்த விளாம்பழத்தை சாப்பிட்டுவிட்டு குஷியாக கொம்மாளம் போட்டு கொண்டு திரும்பினார்கள். மற்றொரு சமயம் ஒரு குளத்தங்கரையிலே இவர்கள் எல்லாரும் கொக்கு விளையாட்டு விளையாடினார்கள். இவர்களே துணியை தலையில போட்டுக்கொண்டு கொக்கு மாதிரி கையை நீட்டிண்டு கொக்கு விளையாட்டு விளையாடுறது. நிஜமாவே ஒரு கொக்கு வந்துடுது. கொக்குதான்னு நினைக்கிறதுக்குள்ளே அசுரன் தான் கொக்கு வடிவத்துல வந்திருக்கிறான். பகாசுரன் என்று அவனுக்கு பெயர். சமயம் பார்த்து கண்ணனை முழுங்கிட்டான். கண்ணனை முழுங்கிறதுக்கும் ஆள் உண்டான்னு அவனுடைய கீழ் அலகுல தன்னுடைய திருவடியை வச்சு மேல் அலக கையால பற்றி தாரா கிழிச்செறிஞ்சுட்டான் அந்த கொக்கு.